ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜ் போகிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வருஷத்துக்கு 12,000 ரூபாய் கொடுக்குறாங்க. இந்த விஷயத்தை நான் கேள்விப்பட்டோன்னா என்னோட சர்க்கிளில் இருக்க சில பேருக்கு நான் சொன்னேன், அவங்களோட ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவங்களோட கிட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். பட் ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இது நிறைய பேருக்கு இப்படி ஒரு இனிஷியேட்டிவ் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னு அவேர்னஸ் இல்லாமல் இருந்தது. அதனால தான் நம்ம வீடியோ கான்டென்ட்டாகவே போட்டுடலாம் அப்படின்னு இந்த வீடியோ பண்ணுறேன். நம்ம ஊரில் கவர்மெண்ட் ஸ்கூல், கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் தமிழ் வழி கல்வி படிச்சுட்டு ஹையர் ஸ்டடீஸ் போவாங்கல்ல, அதாவது யூஜி, டிப்ளமோ, ஐடிஐ இந்த மாதிரி ஹையர் ஸ்டடீஸ் போகிறவங்களுக்கு வருஷத்துக்கு 12,000 ரூபாய் கொடுக்குறாங்க. அதாவது ஒவ்வொரு மாதமும் 1000 ரூபாய் அவங்களோட ஹையர் ஸ்டடீஸ் முடிக்கிற வரைக்கும். முன்னாடி பெண் பிள்ளைகளுக்கு மட்டுமே கிடைச்சிட்டு இருந்த இந்த உதவித்தொகை இப்போ ஆண் பிள்ளைகளுக்கும் கிடைக்க போகுது தமிழ் புதல்வன் அப்படிங்கிற திட்டத்து மூலியமா. இந்த உதவித்தொகைக்கு ஸ்டூடெண்ட்ஸை டைரெக்டாக அப்ளை பண்ணலாம். UMIS, university management information system அப்படிங்கிற வெப்சைட்டில் போயிட்டு அவங்களே டைரெக்டாக அப்ளை பண்ணலாம். இந்த உதவித்தொகை மாதம் மாதம் அவங்க அக்கௌண்ட்டுக்கே டைரெக்டாக வந்துடும். தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட இந்த இனிஷியேட்டிவ் வந்து நிறைய பேருக்கு பெரிய உதவியாக இருக்கும். அவங்களோட ஹையர் ஸ்டடீஸ் கன்டினியூ பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, பொருளாதார ரீதியாக நிறைய பேர் வந்து டிஸ்கன்டினியூலாம் பண்ணுவாங்க, அதெல்லாம் இங்கே தவிர்க்கப்படும். ஒரு வருஷத்துக்கு 12,000 ரூபாங்கிறது அவங்க வந்து படிப்பு படிக்கும்போது அந்த படிப்புக்கு தேவையான நிறைய திங்ஸ் அவங்களால வாங்கிக்க முடியும். அவங்க வீட்டுக்கும் உதவியாக இருக்கும். பொருளாதார ரீதியாக அவங்களுக்கே ஒரு தெம்பாக இருக்கும்.